ஹாய், இப்போ வந்து இன்னைக்கு கடம்பான் தொக்கு செய்ய போகிறேங்க. நிறைய பேர் வந்து வேறு ரெசிபி போட மாட்டீங்க, நாங்கள் ரொம்ப சாப்பிட்டதில்ல கடமா, இருந்தாலும் வந்து இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போது இன்னைக்கு ச கடமான் தொக்கு மட்டும் பண்ண போகிறேன்ப்பா. கடமான் தொக்கு மீன் குழம்பு இருக்குது, அது கூட கடமான் தொக்கு பண்ணி நைட்டுக்கு சாதம் தான் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடாய் வச்சுருக்கேன். நம்ம கடை க்ளீன் பண்ணின்னு வந்துட்டேன். கடமா சூப்பராக பண்ணின்னு வந்திருக்கு பாருங்க, வெள்ளையா. அது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப் நம்ம இதுக்கு எல்லாமே தேவையான அளவு எல்லாமே எடுத்தாச்சு. வெங்காயம் பொடியாக நறுக்கியாச்சு, தக்காளி நறுக்கியாச்சு, ஒரே ஒரு பச்சை மிளகா பண்ணி வச்சுருக்கோம். புதினா கொஞ்சோண்டு, அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கன்ட்டு புதினா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுருக்கேன். கடமான் தொக்கு பண்ணுறதுக்கு வாங்க செய்ய போகலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்போ பாரு மீன் குழம்பு யாரா மட்டும்தான் செய்கிறீங்க, வேற எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால வேண்டி இன்னைக்கு உங்களுக்கு நான் உங்களுக்காகவே கடமா வாங்கி க்ளீன் பண்ணி அவர்கிட்ட கே பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி மறந்துடுச்சு, கொஞ்சம் ரொம்ப நாளாச்சு செஞ்சு. அவர்கிட்ட மீன்காரர்கிட்டயே கேட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா அது நான் அது உள்ள கருப்பாக இருக்கு பாருங்க, அது அப்படியே பட்டுதுன்னா கூட அப்படி நம்ம மை கூட வேஸ்ட்டுங்க. அது அதை விட பயங்கர கருப்புங்க இது. ஆமாம், கொஞ்சோண்டு சீரகம் மட்டும் போட்டுக்கணும். கடுகு போட்டோமா கொஞ்சம் சீரகம், ரொம்ப போடல, சீரகம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு புதினா வச்சுருந்தோம் இல்லைங்களா, கருவேப்பிலை புதினா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா எறா தொக்கு மாதிரியே தாங்க பண்ணணும். ஆனால் இருந்தாலும் நான் சே கடமா செஞ்சதில்லை, உங்களுக்கு நான் காட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. எதுவும் காட்ட மாட்டீங்க காட்ட மாட்டீங்க இதையே செய்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால் உங்களுக்காக செய்கிறேன், என்னோட சப்ஸ்கிரைபருக்காக. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு ஒன்றும் பாதியமாக நசுக்கணும் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம்ப்பா.
அது நல்லா வதங்கட்டும். நேற்று வந்து சித்தி வீட்டில் பிரியாணி செஞ்சது ரெசிபி எடுத்து போட்டிருக்கேன், பாருங்க. பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து எப்போ வரும்ன்றது தெரியல இந்த வீடியோ எடுக்கிறது. இது வந்து ஒரு வெனஸ்டே அந்த மாதிரி போடுறப்ப இந்த மாதிரி இது கொஞ்சம் ஃபோன் ரிப்பேராக இருக்குது, அதை எடிட் பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆகுது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கணும்னு வச்சுக்கலாம். நல்லா உப்பு உடச்சுன்னு இருக்கும், அதை போட்டுக்கலாம். வதங்கட்டும், நல்லா தக்காளி வதங்கட்டும். இது ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறது நான் காட்டுறேங்க. நான் நல்லா கற்றுக்கினேன், நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஒரு நாளைக்கு வாங்கி க்ளீன் பண்ணுறத போ ஒரு சின்ன ஒரு வீடியோவை போடுறேன். வேர்த்து போகுது பயங்கரமாக. இப்போ வந்து நல்லா வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. ஓகேங்களா? வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கடமானம் போட்டுக்கலாம். இதை போட்டுக்கலாம். க்ளீனாக பண்ணியாச்சுப்பா. ஆனால் கழுவுறதுக்குள்ள கொழ கொழ கொழன்னு வருது. அது வெள்ளையாக தான் இருக்குதுன்னா கழுவுறதுக்கு நல்லா ஒரு நாலு அஞ்சு தண்ணி ஆறு தண்ணி ஊற்றி கழுவணும். இந்த தண்ணியே வந்து வெள்ளையா இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு அது போயிடுச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே கையை கழுவுறதுக்கு அதை இதை போட்டு கழுவுனேன், அதனால கரண்டியாலே எடுத்து போட்டுருப்பேன். தண்ணி வரும் இதுல, இந்த கடமான்ல தண்ணி வரும். அவ்வளோதான்ப்பா. அப்படியே போட்ட உடனே சுருண்டுக்கும் பாருங்க, சுருண்டுக்குச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இது வாசனை வராத இருக்குது. மஞ்சத்தூள் கொஞ்சம் கரம் மசாலாவும் போடணும் இதில். ஆமாம், மிளகாத்தூள் லாஸ்ட்ல கொஞ்சோண்டு பெப்பர், கொஞ்சம் தூள் தான் இருக்குது, அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் தான் இருக்குது, பார்த்துக்கலாம். அரைக்கணுங்க, எல்லாமே காலியாச்சு. சீரக பொடி, அப்புறம் வந்து மிளகு பொடி எல்லாமே காலி. அதனால அரைக்கணும்.
நல்லா தண்ணி வருது பாருங்க, பயங்கர தண்ணி. இதுல இந்த எறா மாதிரியே தான் இதுவும் அப்படியே தண்ணி கோத்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வருது. அப்படியே தொக்கா வச்சா சாப்பிட்டுப்பாங்க அப்படின்ட்டு தான் தொக்கா வச்சது. அப்படியே நம்ம இது மாதிரி சுட்டிடுச்சு பாருங்க நல்லா. ஏன்னா ரொம்ப நாளா நீங்க வந்து வேற ரெசிபி போடுங்க ரெசிபி போடுங்க நீங்க, அதனால போட்டு இன்னைக்கு இதை செஞ்சிடறேன்ப்பா. பார்த்துட்டு நல்லா பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லோருமே வந்து பாக்குறீங்க, எல்லோரும் நன்றி பாரு பாக்குறதுக்கு என்னோட வீடியோ எல்லாம். ஆனா கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் அப்புறம் வந்து கமெண்ட் லைக்கும் பண்ணிக்கோங்கம்மா, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். அவ்வளோ தண்ணி வந்துச்சு, கட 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 கடன்னு தண்ணி வந்துச்சு. வேர்த்து போகுதுங்க. என்ன இத்தனைக்கும் மூடி தான் இருக்குது, அப்படி ஒன்றும் மழை மாதிரி கூட தெரியல, இந்த வெயில் மாதிரி கூட தெரியல, இருந்தாலும் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிடுது. எல்லாம் திட்டுறாங்க, நீ வந்து வீடியோ போடுறதுக்கோ கரெக்டா வந்து எல்லாம் மூஞ்செல்லாம் கிளீன் பவுடர் அடிச்சுன்னு வந்து போ போடு, அதை பண்ணி வந்து போடுன்னு. அது எனக்கு வந்து இல்லைங்க. அது நீங்களே பார்த்துருப்பீங்க, எதுலையுமே காலையில குளிச்சுட்டு வைப்பேன், அந்த பொட்டோடு வந்து தான் சமையல் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா அது போய் போயிடும், தொடச்சிடுவேன். அது எப்படியாவது வேறு விடுதா தொடச்சிடுவேன். அதனால எனக்கு அது பழகி போச்சுங்க. மேக்கப் பண்ணின்னு வந்தெல்லாம் எனக்கு தெரியல, போடலான்னு பார்ப்பேன். ஆனா எல்லாருமே வந்து பண்றாங்களே நம்ம பண்ணலாம்னு நினைப்பேன். ஆனா எனக்கு முடியல, அது வேர்த்து போகுது, எங்கேருந்து நான் பண்றது சொல்லுங்க. ஓகேங்க, நம்ம வந்து இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன், ஒரு ஒரு ஸ்பூன் தான் அது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம அப்புறமா வந்து இது போட போறோம்ல, மிளகுத்தூள் கொஞ்சம். ம் இடுப்புக்கு நல்லதுன்னாங்க இது, அது அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கும் நீங்களும் வந்து வேற டிஷ்ஷு கேட்குறீங்க, எல்லாமே இதையே போட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு, அதனால போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ கொஞ்சம் தான் போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து அதோட அதில் போட வேண்டிய மளிகை பொருள் இது சாமான் எல்லாமே போட்டாச்சு, மசாலா எல்லாமே மசாலா ஐட்டமும் போட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்ச நேரம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப வெந்தாலும் லப்பர் மாதிரி ஆயிடுங்க இது. ஆமாம், அது கொஞ்சம் அளவோட. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
அது சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சாப்பிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது சொல்ல வேண்டியது நாங்கள் எங்கள் கடமை, நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஃபோனில் சாப்பிட்டு காட்ட முடியுமா? காட்ட முடியாது. நீங்கள் நீங்கள் வந்து அதோட டேஸ்ட்டு பார்த்தா தானே தெரியும், அதனால அது தெரியாது. நான் சொல்லிக்கலாம் சாப்பிட்டு கூட நல்லா இருக்குதுன்னு, அதனால சொல்ல வேண்டியதை சொல்கிறேன்ப்பா. வெடிக்கும் வேற, இது டப்பு டப்புன்னு வெடிக்குமா. அதனால இப்போ என்ன பண்ணிக்கிறோம், நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. தண்ணி ஊற்றிக்கிறோம், டப்புன்னு வெடிச்சு போகுது. ஓரளவுக்கு திட்டமான தண்ணி வச்சுனா நான் கட் பண்ணாமே தான் எடுக்கிறேன். ஓகேவா? ஏன்னா ஓரளவுக்கு வேகணும். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் போடணும். சூப்பராக இருக்குதுங்க. உப்பு மட்டும் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளோதான். டக்குன்னு செம்ம டேஸ்ட்டு. அவ்வளோதான். வாங்கப்பா, எங்கள் வீட்டில் கடம்பா தொக்கு. இது வந்து மீன் குழம்பு இருக்கு. போகிறோம், மூணு பேர் தானே, பையன் நான் அவரு. அதனால எங்களுக்கு இந்த தொக்கே கூட போகிறோம், இருந்தாலும் இருக்கு. பையனும் கேட்டுன்னு இருந்தான், அம்மா கடமாந்தொக்கு செய்யுமா கடமாந்தொக்கு செய்யுமான்ட்டு. அது செய்யணும் செய்யணும், நானும் தனியே போச்சு. ஓகேப்பா, அது கொதிக்கிட்டோம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். அவ்வளோதான்ப்பா, தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா இதுவாயிடுச்சு. இன்னும் ரொம்ப சுண்டிடுச்சுன்னா நல்லா இருக்காது, ஏன்னா நம்ம தொக்கா தானே வைக்கிறோம். அதனால ஓகேப்பா. இப்போ இது வந்து நம்ம மிளகு தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதால் ஒரு ஸ்பூன் பா. நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, சீரகம் அதுலேயே நம்ம தாளிச்சிட்டோமா, இதை போட்டு அவ்வளோதாங்க, கடமா தொக்கு ரெடி. வாங்க, நம்ம வீட்டில் கடமா தொக்கு, மீன் குழம்பு, அப்புறம் வந்து சாதம் வடிச்சாச்சு. பையனுக்கு சாதம் சாப்பிட மாட்டான், தோசை தான். நானும் அவர் மட்டும் சாதம் சாப்பிடுவோம். அவ்வளோதான்ப்பா. வாங்க, எங்கள் வீட்டில் கடமா தொக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மிளகு போட்டல, அதனால கொஞ்ச நேரம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? அவ்வளோதான்ப்பா. வாங்க, எங்கள் வீட்டில் வந்து கடம்பான் தொக்கு, மீன் குழம்பு, சாதம் சாப்பிட்லாம் வாங்கப்பா. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கூப்பிட்றேன், வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கப்பா. ரிக்வஸ்ட் பண்ணி திரும்பி திருப்பி கேட்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட முடிச்சுக்கிறேன்ப்பா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான்ப்பா, பாய். இந்த வீடியோ வந்து வெட்னஸ்டே இல்லை தேர்ஸ்டே அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா ஃபோன் கொஞ்சம் ரிப்பேரு, அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வரும்ப்பா. போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லாரும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வேறு ரெசிபி போட்டிருக்கேன். எல்லாரும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் பாய். ஹாய்ன்றேன், பாய். ஒன்று சொல்லாமல் விட்ட, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா. பாய்.